அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இந்த சுவாச பயிற்சி வாசி யோகம் இல்லை, இதர சுவாச பயிற்சிகளாக பிராணாயாமம் எல்லாமே அடிப்படையில் இந்த சுவாசத்தை நாம் கவனித்து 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 அந்த மூச்சொடுங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒடுங்கி ஒரு நிலையில் அது நிற்கும் போது மனம் முற்றிலும் அங்கே தன்னுடைய கட்டுப்பாடுகளை, முழு கட்டுப்பாடுகளை அழிஞ்ச நிலையில், மனமற்ற நிலையில் நாம் இருக்கோம். மிகப்பெரிய அனுபவம். அது ஒரு நாள் ரெண்டு நாளில் கிடைச்சிரும், ஒரு வாரம் 10 நாளில் கிடைச்சிரும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த அனுபவத்தை பெறும்போது அதுக்கப்புறம் புறத்தில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, ரொம்ப நிதானமாக எல்லாத்தையுமே அந்த நிமிடத்தில் இது சரியா தவறா அப்படின்னு உணரக்கூடிய ஒரு பக்குவம், எல்லாத்துக்கும் ஆசைப்படக்கூடிய இந்த மனம், எல்லாத்துக்கும் உடனே ரியாக்ட் கோவப்படக்கூடிய இந்த மனம் மெல்ல வசப்பட்டு எல்லாத்தையும் தூக்கி பார்க்க, கிராஸ் மாதிரி சரியா தவறா, வேணுமா வேணாமாப்ப அப்படிங்கிறத தூக்கி பார்த்து, கோபமாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே இது தூக்கி பார்த்து சரியா தவறா அப்படிங்கிற முடிவுக்கு அந்த நிமிடமே வரும். அது எவ்வளோ பெரிய அற்புதம். இது இந்த தொடர் தியான பயிற்சினால் கிடைக்கக்கூடிய அனுபவமாக நான் பார்க்குறேன். அது என்னுடைய அனுபவம், அதில் இருந்து நான் சொல்கிறேன். அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.